பொதுவாக வந்து இவங்களுக்கு எப்போவுமே வந்து ஒரு சோகம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய திருமண வாழ்க்கையும் பொதுவாக சிம்மராசிக்காரங்களோட திருமண வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமானதாகவே இருக்கும். இல்லை திருமணம் செய்கிறது நடக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமான, கொஞ்சம் டிலே ஆகலாம். அதே மாதிரி வந்து திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்கும். காரணம் என்னன்னா, ஏழாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் அவ்வளோ தூரம் ஆகாது. சூரியனுக்கு சனி நல்லவர், சனிக்கு வந்து சூரியன் பகை அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது மாதிரி ஒரு சில கிரகங்கள் இருக்குது. சந்திரனுக்கும் புதனுக்கும் நட்பு, புதனுக்கும் சந்திரனுக்கும் பகை அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி வைஸ் வெர்சாவாக அமைஞ்சிருக்கும். இதில் ஏழாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான்றதுனால பொதுவாக சிம்மராசிக்காரன் தான் சொல்கிறத கேட்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி வந்து கும்பராசிக்காரங்க உங்களுக்கு அடங்க மாட்டாங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு அதுதான். அதனால் சமசப்தமம்னு நினச்சி இதை பொருத்தக்கூடாதுன்னு ஜா ஜோதிடர் சொல்கிறது. மற்றதெல்லாம் சமசப்தமாக இருந்தால் பொருத்தலாம். ஆனால் சிம்மமும் கும்பமும் சமசப்தமமாக இருந்தால் கூட அவங்கள பொருத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு ஜோதிட விதிகள் சொல்கிறது. ஸோ அதனால் வந்து இவங்க அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாம் குடும்பஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி புதன்றதுனால குடும்பத்தினுடைய சப்போர்ட் இவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அதோடய நல்லா ஆகிடும், ஒன்றும் கவலைப்பட வேணாம். அதை வந்து ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி விட்டு கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணி போனாலே அதெல்லாம் சமாளிச்சிடலாம். மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவாலிட்டியை மதிச்சிட்டுனாலே போதுமானதாக இருக்கும்.